போன வருட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2,68,000 கோடி இந்தியர்கள் crypto சொத்து வாங்கியிருக்காங்க. பெரிய லெவலில் லாபம் கிடைக்கிற அப்படின்ற news இருக்கிறனால அதில் ஏமாத்துறவங்களும் வரதான் செய்வாங்க.
ஓகே
சொத்துன்ற பாத்துல போனோம் அப்படின்னாலே 90% of problems are eliminated. சரியான புரிதலோட டிராவல் பண்ணும்போது இது வரைக்கும் எந்த சொத்தும் கொடுக்காத உச்சகட்ட லாபத்தை இதில் அடையலாம்.
ஸோ இப்போ நீங்கள் வந்து கிரிப்டோலையே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு லெஜெண்டாக வந்துட்டு இருக்கீங்க. crypto சம்மந்தமாகவே நமக்கு நிறைய பேத்துக்கு நிறைய கேள்விகள் இருக்கு. ஸோ முதல் crypto மேலே நம்பிக்கையே இல்லை இப்போ யாருக்குமே.
ம் ம்
இன்னைக்கு சினிமாவில் ஏதோ ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா அதை நம்புறாங்க. இது கிரிப்டோலாம் இந்த மாதிரி ஏமாத்து வேலை அப்படின்னு ஒரு சில சினிமாக்கள்லாம் வந்து சொல்றாங்க. என்ன விஷயம் இது? கிரிப்டோனா என்ன, நம்பலாமா நம்பக்கூடாதா?
சிம்பிளாக சொல்லணும்னா எனக்கு ஒரு பாட்டு தான் ஞாபகம் வருது.
ஓகே
காதல் தப்பென்று சொல்ல கெட்ட வார்த்தை ஒன்றும் இல்லை.
okay
அதே மாதிரி crypto அப்படின்றது கெட்ட வார்த்தை கிடையாது.
okay sir. ஓகே.
இது காரணம் because of media தான்.
ம்
ஸோ கிரிப்டோன்றது நமக்கு தெரியாததுக்கு முன்பாகவே கிரிப்டோவை பற்றி ஒரு நெகட்டிவான news அந்த மாதிரிலாம் நம்ம இந்தியன் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆனதுனால இருக்கே தவிர, இன்னைக்கு போன வருட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2,68,000 கோடி இந்தியர்கள் crypto சொத்து வாங்கியிருக்காங்க.
ம் ம் ஓ
This itself shows that அதெல்லாம் நம்ம ஒரு மித்து தான். இன்னைக்கு more number of people are getting into crypto சொத்து. ஏன்னா உலகமே அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு அப்படின்றனால ரொம்ப பாசிட்டிவாக இருக்கு. இந்தியா உலகத்தின் டாப் 3-4 பிளேசஸ்ல இருக்கு இந்தியா இந்த crypto சொத்து வாங்குறதுல.
ஓ
அப்போ இதெல்லாமே நம்மளுடைய அசம்ஷன்ஸ் ஆர் நம்மளுடைய கற்பனைங்கன்னு கூட எடுத்துக்கலாம். நாம அப்படி நினைச்சிட்டு இருக்கன்றனால நமக்கு அப்படி இருக்கு.
நீங்க சொன்ன மாதிரி crypto வந்து ஓரளவுக்கு வளர்ந்துட்டு வர்றதுன்ற விஷயம். பட் அது நெகட்டிவா மாறுது அப்படின்னா அதனால ஏதோ ஒரு இழப்பீடு நடந்ததுனால தான் நெகட்டிவா ஆயிருது. என்ன மாதிரியான இழப்பீடுல இந்த கிரிப்டோனால நடந்துச்சு?
ரெண்டு சிம்பிளுங்க. இந்த கிரிப்டோல நமக்கு நிறைய பெரிய லெவலில் லாபம் கிடைக்கிற அப்படின்ற news இருக்கிறனால அதில் ஏமாத்துறவங்களும் வரதான் செய்வாங்க.
Okay sir. ஓகே.
இப்போ நம்ம பழைய காலத்து படங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கமலஹாசன், ரஜினிகாந்த் நிறைய படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கிளைமேக்ஸ் சீனுக்கு முன்னாடி வரும் வில்லன் ஒருத்தர் இருப்பான், கடத்துறவனா இருப்பான், கரெக்டுங்களா?
ம் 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 Correct sir.
தங்க பிஸ்கெட்டுன்ற மாதிரி இருக்கும்.
ம்
ஆனால் நீங்கள் பெட்டி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும்?
செங்கக்கல் அந்த மாதிரி.
அப்போ அந்த காலத்தில் தங்கத்தில் போலித்தனம் நடந்த மாதிரி கிரிப்டோலையுமே இந்த டிஜிட்டல் சொத்துல நீங்கள் பணம் கொடுத்து வாங்குறீங்க, ஆனால் அந்த சொத்து ரியலாக உங்களுக்கு கொடுக்கல, அதை பணமாக மாற்றவே முடியாதுன்ற மாதிரி ஆகிடும்.
போலித்தனம்.
அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நாம் ஒரு ஜென்யூனான எக்ஸ்சேஞ்ச், ஆத்தரைஸ்ட் எக்ஸ்சேஞ்சில் தான் நம்ம crypto சொத்து வாங்குறோமா.
ஓகே
நாம் யார்கிட்டையும் பணம் கொடுத்து முதல்ல வாங்கக்கூடாது.
ஓகே.
நீங்கள் ஒரு லேண்டு வாங்குறீங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், இந்த crypto வாங்கும்போது நாமளே எக்ஸ்சேஞ்ச் மூலியமா பேங்க் மூலியமாவே பணத்தை கொடுத்து நம்ம வாங்குற மாதிரி இருக்கணும்.
ம்
அதை விற்று பார்த்தா நம்ம பணமாக மாற்ற முடியும்.
ஓகே.
தங்கம் ஒரிஜினல் தங்கமான எப்படி பார்ப்பீங்க? உரசி பார்ப்பாங்களா இல்லைங்களா?
அண்ட் உரசி பார்ப்பாங்க.
அதே மாதிரி நம்ம வாங்கின crypto சரியான crypto அப்படின்னா அதில் சின்னதாக ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா ஒரு 200 ரூபாய்க்கு அதை விற்று பணமாக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வருதான்னு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டீங்கன்னா As simple as it is.
ம்
நான் ரொம்ப பேசிக்காக சொல்கிறேன். அதே மாதிரி நம்ம ஒரு எக்ஸ்சேஞ்சில் ஆத்தரைஸ்டாக list ஆகாத crypto வை வாங்குறதுன்றது not advisable. இப்போ ஒரு அப்ரூவல் இருக்க லேண்டு தான் வாங்குவோம் இல்லைங்களா, பேசிக்காக அந்த மாதிரி வாங்கணும்.
ஆமாம் சார்.
அதிக லாபம் கிடைக்குதுன்றதுனால லிஸ்டே ஆகலை, அந்த மாதிரி ஒரு crypto இனிமேட்டு தான் வரப்போகுது, இன்னைக்கு 1 ரூபாய்க்கு தான் வருதுங்க, நாளைக்கு list ஆனிச்சுன்னா 10 ரூபா வரப்போகுது அப்படின்னு நம்பி நம்ம ஏமாறக்கூடாது.
crypto கரன்சி மேல வந்து நிறைய பேர்த்துக்கு நம்பிக்கையே இல்லாம போயிடுச்சு. அது என்ன காரணத்தினால நம்பிக்கை இல்லாம போச்சு?
First reason media. ரெண்டாவது, இது ஒரு புதிய விஷயமா இருக்கிறதுனால அதில் சில ஏமாற்று வேலைகள், இல்லை இந்த crypto கரன்சியில் இல்லை crypto சொத்து இன்னும் சரியாக சொல்லணும்னா அதில் எந்த மாதிரி சொத்து வாங்கணும்னு தெரியாமல் வாங்குறது. ஒன்று லேக் ஆஃப் நாலேஜ், மக்களுக்கு சரியானதை புரிதல் இல்லாத ஒரு காரணத்தினால என்ன பண்ண முடியுது, ஏமாற்றவங்களும் அது சம்மந்தமாக இருக்காங்க. அப்போ இது ஒரு சரியான புரிதல். இதுக்கு கிளாரிட்டி கொடுக்கப்பட வேண்டியது யார் கொடுக்கணும்? மீடியா. ஆல்ரெடி ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அது எப்படி வாங்கணுன்ற அவேர்னஸை கொடுக்கக்கூடியது தான் மீடியாவோட வேலை, அரசாங்கத்தோட வேலை. பட் அவர்கள் it's like என்ன சொல்றாங்க, adding fuel to the fire அப்படின்வாங்க. எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துறதுன்ற மாதிரி இருக்காம அதை பற்றிய நாலேஜ் கொடுக்க பொறுப்பில் இருக்கிறவங்க அதை பற்றிய அவங்களுக்கும் சரியான புரிதல் இல்லாதனால தான் ப்ராப்ளம். பட் இன்னைக்கு சுச்சுவேஷன் மாறிடுச்சு அதெல்லாம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல லட்சம் கோடி சென்ற ஆண்டுகள் கிட்டத்தட்ட 2.68 லட்சம் கோடி இந்தியர்கள் முதலீடு பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு சமீபத்திலேயே பினான்ஸ் அப்படின்ட்டு வேர்ல்டு நம்பர் 1 எக்ஸ்சேஞ்ச் மூலியமா இந்திய அரசாங்கமே அதை சொல்லியிருக்காங்க. காரணம் என்னென்னா, இப்போ சொத்து எல்லாமே கேவைசி, இப்போ பேன் கார்டு ஆதார் கார்டை இணைச்சாச்சு.
ஓகே
அப்போ இந்த டேட்டாவை நம்ம எடுக்க முடியுமா முடியாதுங்களா?
எடுத்தோம்.
தாராளமாக. இந்திய அரசாங்கம் இதற்கு மூலியமா டேக்ஸ் மூலியமா பெரிய ஒரு லாபத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க.
ஓகே
அப்போ இதை பற்றி பாசிட்டிவிட்டி மாறிடுச்சுங்க. அதெல்லாம் 2022 கிட்டத்தட்ட இந்திய அரசாங்கம் இதுக்கு டேக்ஸு விர்ச்சுவல் டிஜிட்டல் அசெட் கொண்டு வரதுக்கு முன்பு தான் இந்த ஸ்பெகுலேஷன்ஸ்லாம் இருந்துச்சு. ஏன்னா இந்திய அரசாங்கம் ஒரு டேக்ஸ் விதிக்கிறாங்க அப்படின்னா ஒரு கள்ள பொருளுக்கு விற்க போகிறதில்ல.
பண்ண மாட்டோம்
நீங்கள் வாங்கக்கூடிய சொத்து லேண்டு வாங்கினீங்கன்னா எப்படி நீங்கள் ஐடி ரிட்டர்ன்ஸில் ஃபைல் பண்ண முடியுமோ அதே மாதிரி விர்ச்சுவல் டிஜிட்டல் அசெட்ன்ற கிளாஸில் ஃபைல் பண்ணிக்கலாம்.
நம்ம.
இப்போ நிறைய ஆடிட்டர்ஸே ஃபினான்ஷியல் இருக்கவங்களே இதெல்லாம் சரியில்லைன்னு சொன்னவங்க இதுக்கப்புறம் அடடே கொண்டு வந்துட்டாங்களே அப்படின்ட்டு இன்னைக்கு பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டாவது, எந்த ஒரு புதிய விஷயமே நேச்சுரலாக அதுக்கான அக்செப்டன்ஸ் எதுவுமே நம்ம மாற்றங்களை உடனடியாக ஏற்றுக்கிறது இல்லை.
இப்போ
அப்போ இதெல்லாம் குவைட் நேச்சுரல் தான்.
மக்கள் வந்து பரவலா பேசப்படுற விஷயம் என்னன்னா, இந்த crypto பொறுத்த அளவுக்கு 100ல ஒரு ஆளுக்கு தான் வந்து கரெக்டான இதா இருக்கும், மற்ற 99 பேர் வந்து லாஸ் ஆயிரும், crypto லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் இருக்கு. ஸோ இந்த கேள்விக்கு என்ன சார் பதில்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதெல்லாம் யார் சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாதிரிலாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. இதெல்லாம் யார் இதெல்லாம் கட்டமைக்கிறாங்க அந்த மாதிரிலாம் கிடையாது. எந்த ஒன்றுமே ஒரு அடிப்படையான ஒரு சொத்து அப்படி, இது ஒரு சொத்து தான்.
ஓகே,
நம்ம ரெண்டு வார பாதை இருக்குது, ரெண்டு ஜென்ரலே. நம்ம ட்ரேடிங் நம்ம அட்வைஸ் பண்ணுறதில்ல. ட்ரேடிங் அப்படின்னா வாங்குறது விற்கிறது, வாங்குறது விற்கிறது, அதில் வரக்கூடிய லாபங்களை பார்க்குறது. நம்ம சூஸ் பண்ணுறதே அந்த பாதையை நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. சொத்துன்ற பாதை, சொத்துன்ற பாத்தில் போனோம் அப்படின்னாலே 90% of problems are eliminated. நமக்கு எல்லாமே இன்னைக்கு 1 லட்சம் போடணும், நாளைக்கே 2-3 மாதம் 2 லட்சம் ஆயிடணும். அப்படிப்பட்ட பொருளை நம்ம crypto வை பார்க்கக்கூடாது. அதனால தான் நான் சொல்லக்கூடியது உண்டு, crypto சொத்தில் முதலீடு செய்யுங்கள்.
cryptoல டிஃபரன்ஷியேட் இருக்குங்களா? crypto சொத்து இல்ல வேற என்ன சார் இருக்கு அதுல?
இப்போ நம்ம crypto கரன்சி, கரன்சினா என்னது?
மணி.
மணி. crypto கரன்சி அப்படின்றது இன்னைக்கு நீங்கள் பேங்க் மூலியமா நீங்கள் பண வர்த்தகம் பண்ணும்பொழுது உங்களுக்கு நேரம், அதுக்கான டிரான்ஸ்ஃபர் ஃபீ அதிகமாகுது. அதுக்கு மாற்றாக crypto கரன்சி மூலியமா நீங்கள் பணம் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணும் பொழுது உங்களுக்கு நேரம் மிச்சமாகுது. பேங்க்கை விட டிரான்சாக்ஷன் கம்மியாகிறதுனால எஸ்பெஷலி ஃபாரின் டிரான்சாக்ஷன் யூஸ் பண்ணுறாங்க. அது ஒரு முதலீட்டு பொருள் அல்ல. கிரிப்டோவோட முதல் குழந்தை பிட்காயின், இரண்டாவது குழந்தை எத்தீரியம். பணத்துக்கு மாற்றா வந்த ஒரு விஷயம் தான் crypto கரன்சி. இன்னைக்கு இருக்கக்கூடிய தகவல் பரிமாற்றத்துக்கு மாற்றா வந்தது தான் crypto சொத்து. இந்த crypto கரன்சிக்கு பின்புலமாக இருக்கக்கூடிய பிளாக் செயின் டெக்னாலஜி மூலியமா டெவலப் ஆகக்கூடிய ப்ராடக்ட்ஸுக்கெல்லாம் பேர் crypto சொத்துன்னு பேர். எத்தீரியம், மொனேரோ, டேஷ், பினான்ஸு, பெல்டெக்ஸு, நிறைய கிரிப்டோஸ், தரமான கிரிப்டோஸ் இருக்குது. இதெல்லாம் என்ன அப்படின்னா தொழில்நுட்பம் சார்ந்து அமையக்கூடிய டெக்னாலஜி. அப்போ ஒரு கூகுள் கம்பெனியில் முதலீடு பண்ணுறோன்னா ஒரு வேல்யூ பேஸ்டாக ஏறுதா இல்லைங்களா? அதே மாதிரி இந்த கிரிப்டோஸ்லாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது வேல்யூ பேஸில் இருக்கனால இதன் மூலியமாக நிறையா ப்ராடக்ட்ஸ் டெவலப் ஆகுது.
இப்போ பணத்தை முதலீடு பண்றோம், அந்த பணத்தை எப்படி இன்னொரு கம்பெனில முதலீடு தான் பண்ண போறாங்க. ஒருவேளை லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன பண்றது? அப்ப நமக்கு பணம் வராம கடைசியில வந்து அதை இழுத்து மூடிட்டு போயிருவாங்களா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இந்த cryptoல. இதையும் ஒரு பேங்கா இமேஜின் பண்ணி நமக்கு ஒருவேளை லாஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் cryptoல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியாக சொல்லணும்னா 2-3 இடத்துல ஏமாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நம்பர் 1, அது ஒரு ஜென்யூன் cryptoவே கிடையாது. அவங்க இன்னும் list ஏ ஆகலை. அதாவது ஒரு ஆத்தரைஸ்டாக என்ன ஆகலைங்க, இதுக்குன்னு நிறைய போர்ட்டல்ஸ்லாம் இருக்குது. ஆத்தரைஸ்டாக அவங்க என்ன இருக்குன்னா எக்ஸ்சேஞ்ச் மூலிமா வரல. எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னா crypto எக்ஸ்சேஞ்ச் மூலிமா தான் நம்ம கிரிப்டோஸை வாங்கணும், விற்கணும். அந்த தளத்துக்கு வருவதற்கு முன்பாகவே மார்க்கெட்டுக்குள்ள தங்களை எஸ்டாப்ளிஷ் பண்ணாவே, ரியலாக ஜென்யூன் சொல்றதுக்கு முன்பாகவே, நான் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி என்னோட crypto வருது, இப்போ நம்ம ஆரம்ப கட்டத்தில் எங்ககிட்ட வாங்கிக்கோங்க, இன்னைக்கோட விலை ₹1 தான், 50 காசு தான், 10 காசு தான். இது ஒன்ஸ் எக்ஸ்சேஞ்சில் list ஆகும்போது அதோட விலை ஆரம்ப கட்டத்திலே 5 ரூபா ஆகிடும். இப்போ 10 மடங்கு லாபம். ஒரு வருஷத்தில் 1 லட்சம் முதலீடு பண்ணால் 10 லட்சம், 10,000 போட்டால் 1 லட்சம். இந்த டைம், அதாவது ஒரு எக்ஸ்சேஞ்ச் list ஆகிறதுக்கு முன்னாடி எந்த cryptoவும் வாங்கக்கூடாது, பெரிய ரிஸ்க். ரெண்டாவது, ஒரு எக்ஸ்சேஞ்ச் மூலியமா ப்ராப்பராக ஆத்தரைஸ் பண்ணிட்டு பேங்க் மூலியமா வாங்காம பணம் கொடுத்து வாங்குறது. அப்போ அவங்க கொடுக்கறது ரியலாக கொடுக்கக்கூடிய crypto ரியலா, அதை பணமாக மாற்ற முடியுமா அப்படின்லாம் பார்க்கறது இல்லைங்க. இதுதான் ரெண்டே ரெண்டு விஷயங்க. இப்போ நாம் என்ன சொல்கிறோம்னா, இந்திய அரசாங்கத்தின் ஆணைப்படி இந்தியாவில் ரெகக்னைஸ் ஆன எக்ஸ்சேஞ்சஸில் உங்கள் பேங்க் மூலியமாக கேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஆதார் பேன் கார்டை இணைச்சி அங்கே வாங்குறீங்க அப்படின்னா சேஃபு. ரெண்டாவது, அந்த காயின் லான்ச் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வாங்குறதெல்லாம் அந்த கம்பெனி மூலிமா டைரெக்டாக வாங்குறீங்க. நீங்கள் கொடுக்குற பணம் டைரெக்டாக அந்த crypto கம்பெனிக்கு போகுது. இப்போ உங்கள் பணம் யார்கிட்ட இருக்குது?
அந்த கம்பெனிக்காரங்க
அவங்கள்ட்ட இருக்குது. அவங்க இழுத்து மூடிட்டு ஓடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எக்ஸ்சேஞ்ச் மூலியமாக வாங்குறீங்க அப்படின்னா தங்களை எஸ்டாப்ளைஸ் பண்ணிட்டு இங்கே பையர்ஸ் அண்ட் செல்லர்ஸ் யார் அப்படின்னா மக்கள் தான்.
மக்கள்கிட்ட தான் வாங்குறீங்க. ஒரு லேண்ட் யார்கிட்ட வாங்குறீங்க ஜென்ரலா?
மக்கள்கிட்ட தான் போகும்.
அந்த அவர் இழுத்து ஓடிடுவாரா?
இல்லை,
இல்லையே, சொத்து உங்க பேர்ல இருக்கு. அப்போ எக்ஸ்சேஞ்ச் மூலியமா வாங்கும்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க ஒரு கம்பெனி கிட்ட வாங்கல,
மக்கள்கிட்ட டைரக்டா போய் வாங்குறது.
you are buying and selling from a people. அதுக்கான போர்ட்டல் அங்கே இருக்கு. இப்போ இங்கே யாரும் எடுத்துக்கிட்டு ஓட முடியாது. உங்க சொத்துக்கான கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்கு?
நம்ம கிட்ட தான்.
உங்க கண்ட்ரோல்ல இருக்கு. அதுக்கான ப்ராப்பரா இமெயிலு, அதுக்கான அட்ரஸ், அதெல்லாம் நீங்க பத்திரமா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்க சொத்தை யாரும் திருட முடியாது.
பிட்காயின் இந்த மாதிரி நீங்க போயிட்டு இருக்கக்கூடிய இந்த ப்ராசஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்துல டெக்னாலஜி பேஸ் பண்ணி தான் இருக்கு. ஸோ இது வந்து இன் ஃபியூச்சர்ல அதை ஹேக் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்றது?
crypto லையுமே நமக்கு 3 லெவல் ஆஃப் செக்யூரிட்டி இருக்குங்க. உங்க இமெயில் பாஸ்வேர்டு, உங்க மொபைல் பாஸ்வேர்டு, வேலட் பாஸ்வேர்டுன்ட்டு நல்லா ப்ரொடெக்ட் பண்ண மாதிரி இருக்கு. ஒரு சில பேசிக்கான விஷயங்கள் ஃபாலோ பண்ணும்பொழுதே மோஸ்ட் சேஃபாக வச்சுக்கலாம். சொல்லப்போனால் ஃபிசிக்கல் அசட்டை விட மோஸ்ட் சேஃபாக எதை நம்ம கையாள முடியும்? இந்த டிஜிட்டல் சொத்தை ரொம்பவே சேஃபாக பண்ண முடியும்.
crypto வந்து இந்த அளவுக்கு ஒரு பாதிப்பும் இருக்கு, பிளஸ் வந்து அதுல ஒரு பெரிய பெனிஃபிட் இருக்கு. இது ரெண்டு முனை கொண்ட கத்தியுமே சொல்லலாம். ஒரு பக்கம் நல்லது கெட்டது. பட் இதுல இருந்து இதை கரெக்டான முறையில யூஸ் பண்றதுக்கு என்ன பண்ணலாம் மக்கள்?
ரொம்ப சிம்பிளுங்க. எதுக்குமே எந்த ஒரு விஷயத்துக்குமே அதற்கான அடிப்படைகளை நம்ம புரியணும். அந்த அடிப்படையை நம்ம ஒரு நாலேஜ் எடுத்துக்கிட்ட ட்ராவல் பண்ணும் பொழுது டெஃபினட்டாக நெகட்டிவ் சைடுக்கு போகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. நீங்கள் அந்த இரண்டு முனை கத்தி அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம எந்த பாத்து சூஸ் பண்ணுறோன்றதான் முன்னாடி சொன்னதுதான். ட்ரேடிங்காக பண்ணுறதுல ரிஸ்க் இருக்குது, சொத்தாக பண்ணும்போதும் ரிஸ்கே கிடையாது. கம்ஃபர்டபுளாக நாம் ட்ராவல் பண்ண முடியும். இவ்வளோ ஒரு இடத்துல இவ்வளோ பெரிய லெவலில் நமக்கு ஒரு ரிட்டர்ன்ஸ் இருக்குது. ஒரு பெரிய லெவலில் நம்ம ஒரு சின்ன முதலீட்டில் பெரிய லெவலில் நம்ம இன்கம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அதற்கான போதிய நேரம் கொடுத்து புரிதலை கொடுத்துக்கிறது நம்மளுடைய கடமை. அப்போ டெஃபினட்டாக நம்ம நாலேஜ் எடுத்துக்கிட்டு ட்ராவல் பண்ணுறது தான் பெஸ்ட்.
crypto கரன்சிக்கு எதுக்காக 30% வந்து டாக்ஸ் போட்டிருக்காங்க? என்ன காரணமா இருக்கும்?
அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 30% டேக்ஸ் இரண்டு காரணங்கள் இருக்கலாம். நம்பர் 1, இந்த crypto கரன்சியில் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரலைஸ்டு வேலெட், டீசென்ட்ரலைஸ்டு வேலெட்னு இருக்குங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு பணம் அனுப்புகிறேன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக பேன் கார்டில் கனெக்ட் ஆயிருக்கா இல்லைங்களா?
கரெக்ட்
அப்போ கவர்மெண்ட் வந்து அந்த மூவ்மெண்ட் ஆஃப் மணியை ட்ராக் பண்ண முடியும்.
பண்ண முடியும்.
அதை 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 கொண்டு வரதுக்காக தான் இந்திய அரசாங்கம் என்ன பண்ணாங்க அப்படின்னா கேஒய்சின்னு கொண்டு வந்தாங்க. இப்போ நான் டீல் பண்ணக்கூடிய எல்லாமே கஸ்டமருக்கு எல்லாருமே என்ன பண்ணுறோம், கேஒய்சி, ஆதார் கார்டு, பேன் கார்டெலாம் முறையாக இணைச்சு தான் பண்ணுறோம். அப்போ இந்த பாத்தில் பண்ணும்பொழுது தேவை கிடையாது. There is alternative மாடலும் இருக்குங்க. என்ன அப்படின்னா இந்த கேஒய்சிலாம் கம்ப்ளீட் பண்ணாமையும் crypto வை நான் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடியன்ற ஒரு வழி இருக்குது. அதெல்லாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுக்காக தான் கவர்மெண்ட் கண்டினியூஸ் ரெகுலேஷன் ப்ராசஸ்லாம் இருக்குங்க. ஸோ ரொம்ப இனிஷியல் ஸ்டேஜஸில் இது வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணது 2022 ஏப்ரல்னால அப்போ இந்த ரூல்லாம் கொண்டு வரல. கேஒய்சி அப்போ தான் இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதனால இமீடியட்டாக 30% கொண்டு வந்தாங்க. ஏன் அப்படின்னா என்கிட்ட ஒரு உதாரணத்துக்கு ஒரு 10 கோடி இருக்குது அப்படின்னா நான் டேக்ஸை எவேட் பண்ணுன்ற காரணத்துக்காக நான் என்ன பண்ணலான்னா crypto சொத்தாக வச்சுருக்கேன்.
ஓகே.
சரியா இருக்குங்களா? நான் என்னோட ரிலேட்டிவ்ஸ் கிட்டலாம் என்ன பண்ணுறேன், உதாரணத்துக்கு ஒரு 10 கோடின்றத ஒரு 10 பேத்துக்கு ஒரு ஒரு கோடியாக கொடுத்துட்டு நான் 10% டேக்ஸ் கம்மியாக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லைங்களா?
இருக்கு.
அப்போ இந்த மாதிரி ஒரு மாடல் இருக்குன்றனால நான் 30% டேக்ஸ் வச்சுட்டேன் அப்படின்னா நான் யாருக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாலும் எல்லாரும் எவ்வளோ தான் டேக்ஸ் பே பண்ணி ஆகணும், இவ்வளோ தாங்க.
30%.
இதுக்காக தான் கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் டெம்பரரி தான். இப்போ இந்த மோர் ஸ்ட்ரிக்ட் நார்ம்ஸ்லாம் கொண்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்தியாவும் டேக்ஸை குறைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறத நான் பார்க்குறேன்.
உண்மையிலேயே நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தீங்க. ஸோ crypto பற்றி உங்ககிட்ட பேசினதுக்கப்புறம் ஒரு பெரிய புரிதல் நமக்குள்ள வந்திருக்கு. ஸோ crypto வந்து யார் யார் வந்து எடுக்கிறீங்களோ அது ஒரு அசட்டாக, அதுக்கு பின்னாடி நம்ம நிறைய ஸ்டடி பண்ணிட்டும் அதை பற்றின நாலேஜ் கொஞ்சமாவது நம்ம கெயின் பண்ணிட்டும் இதில் இறங்கணும் அப்படின்னா நம்மளுடைய லாசஸ் வந்து கொஞ்சம் குறையும், லாசஸ் ஆகிறத கொஞ்சம் தடுக்கலாம்னே சொல்லலாம்.
இல்லை, நான் இப்படி சொல்கிறேன், சரியான புரிதலோட ட்ராவல் பண்ணும்போது இது வரைக்கும் எந்த சொத்தும் கொடுக்காத உச்சகட்ட லாபத்தை இதில் அடையலாம்.
ஓகே.
இதில் நாலேஜ் எடுத்துக்கிட்டால் மிகப்பெரிய இருக்கும். இன்னும் 5 ஆண்டுகளில் எப்படி இருக்கும் அப்படின்னா, crypto வில் முதலீடு பண்ணவர்கள், crypto வில் முதலீடு பண்ணாதவர்கள் அப்படின்ற ஒரு ஏற்றத்தாழ்வே இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சரியாக நாலேஜ் எடுத்துக்கிட்டு பண்ணவங்க மிகப்பெரிய பொருளாதாரத்தை உச்சத்தை அடைவாங்க. இது வேணாம், அதெல்லாம் சரியில்லை, அது இதுன்னு சொல்லி பேசிட்டு இருக்கவங்க பின்தங்கி போயிடுவாங்க. அதே நிலைமை இருக்க மாட்டாங்க. எப்பயுமே நம்ம வளரலன்னா பின்னாடி தான் போயிட்டு இருப்போமே தவிர முன்னாடி போகல. ஏன்னா இன்னொருத்தர் முன்னாடி போறாரு, அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எங்கே போறீங்க? பின்னாடி தான் போறீங்க.
தொடர்ந்து நிறைய விஷயங்கள் வந்து டெக்னாலஜி விஷயமும் சரி, ஸோ அப்கமிங் வந்து பொருளாதாரத்தை பற்றின விஷயங்களும் நீங்கள் நிறையா சொல்லியிருந்தீங்க. தொடர்ந்து நம்ம நிறையா பேசுவோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜய் பாண்டி.